தீபாவளியில் திருச்செந்தூர் கோவில் வெளியே படுத்திருந்த ஒரு பெண் கடவுளாக மாறிய கதை தான் இது. உங்களுக்கு முருகனை பிடிக்கும்னா ஓ முருகன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. அன்னைக்கு தீபாவளி இரவு கடற்கரையில் வெள்ளை சேலையோட ஒரு பொண்ணு படுத்திருந்தா அந்த பொண்ணு அங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே எழுப்பி பார்த்துருக்காங்க. ஆனால் ஏந்திரிக்கவே இல்லை. அப்போ அந்த கோயிலுக்குலேருந்து ஒரு பூசாரி வந்து அந்த பொண்ணை எழுப்பி பார்த்துருக்காங்க. அந்த பொண்ணு தலையை தூக்கும்போது அந்த பொண்ணோட முகம் சிவப்பு கலரில் இருந்திருக்கு. அவளோட கண்கள் முழுக்க சாம்பல் நிறத்தில் இருந்திருக்கு. அப்போ அந்த பூசாரி அந்த பொண்ணை பார்த்து, ஏன் இங்கே படுத்திருக்கீங்க, உங்களுக்கு என்ன ஆச்சு, உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளமானு கேட்டிருக்காங்க. நான் ஒரு சாதாரண பொண்ணே இல்லை, நான் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆன்மா அப்படின்னு சொல்லியிருக்கா. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு பைத்தியமாக இருக்குன்னு சொல்லி எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க. மறுநாள் அந்த இடத்துல அந்த பொண்ணே கிடையாது. பொண்ணு படுத்த இந்த இடத்துக்கு பக்கத்தால் ஒரு முருகன் முகத்தோட ஒரு சிலை உருவாகி இருக்கு. அதுக்கு அடுத்த நாளில் அந்த பொண்ணு படுத்த இந்த இடத்துல அந்த பொண்ணு உருவத்திலே ஒரு மணல்லே ஒரு உருவம் உருவாகி இருக்கு. அந்த உருவத்தில் அந்த பொண்ணு போட்டிருந்த தாலியும் அந்த பொண்ணு போட்டிருந்த வளையலும் ஒட்டி இருந்திருக்கு. அதுக்கப்புறமா மக்கள்லாம் இது வந்து மணல் அம்மன், திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய மணல் அம்மன் இவங்க தான் அப்படின்னு அந்த அம்மனுக்கு சின்னதாக அந்த இடத்துல ஒரு மணலில் ஒரு கோயிலை கட்டி வணங்க ஆரம்பிச்சாங்க. காலங்கள் போக போக மணல் அரிப்புனால அந்த கோயில் முழுக்க முழுக்க சேதமடைஞ்சு அந்த கோவில் இருந்த இடம் தெரியாம அது அழிஞ்சு போச்சு.